வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில் தமது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். அதில் மும்மொழி கொள்கை என்பது மொழி திணிப்பு, கலாச்சார ஒழிப்பு என்று விமர்சித்திருந்தார். இதற்கு காட்டமாக பதிலளித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள பதிவில், ஹிந்தி தெரியாததால் தான் தமிழ் மாணவர்கள் யூ பி எஸ் சி தேர்வில் வெற்றி பெறவில்லை என்று நான் கூறியதாக திருவள்ளூர் காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில் சொன்ன பொய்க்கு முதலில் மன்னிப்பு கேட்க வேண்டும். எனக்கு தமிழ் நன்றாக தெரியும். நேற்று நீங்கள் காணொலியில் கூறிய பொய்யையே மீண்டும் எழுத்து வடிவில் கூறுவதால் அது உண்மையாகி விடாது. நகர்ப்புற தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கும் கிராமப்புற அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கும் ஒரே கல்வி திட்டத்தை கொண்டு வருவதுதானே நியாயமான சமூக நீதி. பத்து வருடமாக அரசு பள்ளி கல்வி திட்டத்தை மாற்றவில்லை என்று கூற உங்களுக்கு வெட்கமில்லை. உங்கள் கூட்டணி கட்சி திமுகவுக்கு வெட்கமில்லை. இன்னும் எத்தனை ஆண்டு காலம் திராவிடத்தின் பொய் பித்தலாட்டங்களை தமிழக அரசு பள்ளி மாணவர்கள் பாடமாக படிக்க வேண்டும்? பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகன் தொடங்கி அனைத்து திமுகவினர் குழந்தைகளும் தனியார் பள்ளிகளில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் நடத்தும் தனியார் பள்ளிகள் நலனுக்காக ஏழை எளிய மாணவர்கள் பயிலும் அரசு பள்ளிகளின் கல்வி தரத்தை உயர்த்தாமல் இரட்டை வேடம் போட்டு அவர்களை தொடர்ந்து வஞ்சித்து வரும் திமுகவை கேள்வி கேட்கிறது எது தடுக்கிறது? அவர்கள் தயவால் பெற்ற பதவியா என்று சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். திமுக எம்பிக்கள் கூட்டம் நேற்று நடைபெற்றது. அதில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், தொகுதி மறுசீரமைப்பு, நிதி பகிர்வு, மும்மொழி கொள்கை என பாஜக அரசு வஞ்சிக்கிறது. நம் கோரிக்கைகள் முழுமையாக வெற்றி அடையும் வரை இந்த போராட்டம் முன்னெடுப்பு தொடர வேண்டும். ஹிந்தி உட்பட எந்த மொழி குறித்தும் வீண் விமர்சனங்கள் வேண்டாம். தொகுதி தொகுதி மறுசீரமைப்பினால் தொகுதிகளை இழக்கும் மற்ற மாநிலங்களையும் ஒருங்கிணைத்து களம் காண்போம் என்று கூறினார். திருத்தணி காய்கறி சந்தைக்கு காமராஜர் பெயரை நீக்கிவிட்டு கருணாநிதி பெயரை சூட்டும் முயற்சிக்கு பாமக தலைவர் அன்புமணி தனது கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி மலையில் உள்ள சுந்தரமகாலிங்க சுவாமி கோவிலில் வழிபட தமிழக வனத்துறை மற்றும் அறநிலையத்துறை முட்டுக்கட்டை போட்ட நிலையில் நீதிமன்றம் தமிழக அரசுக்கு குட்டு வைத்துள்ளது. மனுவை விசாரித்த உயர் நீதிமன்றம் நாட்டின் அனைத்து குடிமக்களுக்கும் சிந்தனை, கருத்து, வெளிப்பாடு, நம்பிக்கை, வழிபாட்டு சுதந்திரத்தை அரசியலமைப்பு பாதுகாக்கிறது. இந்த உரிமையில் தலையிடுவது போன்ற கட்டுப்பாடுகளை விதித்துள்ளதாக கூறும் மனுதாரரின் வாதம் ஏற்புடையது. சதுரகிரி மலைக்கு புனித யாத்திரை செல்வது பக்தர்களுக்கு பாக்கியம் மற்றும் பெருமைக்குரிய சந்தர்ப்பமாகும். பொதுநலன் கருதி வனத்துறையுடன் கலந்தாலோசித்து நியாயமான கட்டுப்பாடுகளுடன் கூடிய புதிய வழிகாட்டுதல்களை வெளியிட உத்தரவிட்டும் வனப்பகுதியில் சட்டவிரோத செயல்கள் நடைபெறாமல் தடுக்க வனத்துறையினர் அதிக வனக்காவலர், வேட்டை தடுப்பு காவலர்கள், சுற்றுச்சூழல் மேம்பாட்டு குழு உறுப்பினர்களை தானிப்பாறை கோவிலுக்கு செல்லும் வழியில் நியமிக்க வேண்டும் என ஆணையிட்டும் வழக்கை முடித்து வைத்தது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி ஆகிய நான்கு மாவட்டங்களில் மார்ச் பதினொன்றாம் தேதி மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை மையம் எச்சரித்துள்ளது.
காஷ்மீரின் கத்துவா மாவட்டத்தில் தொழிற்சாலை அமைக்க இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் முத்தையா முரளிதரனுக்கு இலவசமாக நிலம் ஒதுக்கப்பட்டதாக வெளியான தகவல் பற்றி ஜம்மு காஷ்மீர் சட்டசபையில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் ஜாவேத் அஹ்மத் தர், இது வருவாய்த்துறை தொடர்பானது, எங்களிடம் எந்த தகவலும் இல்லை, உண்மையை அறிய விசாரணை நடத்துவோம் என்று கூறியுள்ளார். காங்கிரஸில் உள்ள பாஜக ஆதரவாளர்களை ராகுல் எப்போது கட்சியிலிருந்து நீக்குவார் என்று மாஜி முதல்வரும் காங்கிரஸ் மூத்த தலைவரும் திக்விஜய் சிங் கேள்வி எழுப்பியுள்ள சம்பவம் கட்சியில் புயலை கிளப்பியுள்ளது. பீகார் முதல்வர் நிதிஷ்குமாருடன் மீண்டும் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த முயல்வதாக வெளியான தகவலை எதிர்க்கட்சித் தலைவர் தேஜஸ்வி மறுத்துள்ளார். நியூயார்க் நகரத்தின் கிழக்கே உள்ள பைன் பேரன்ஸ் பகுதியில் லாங் தீவில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீ புகை சூழ்ந்துள்ளது. இதனால் வீடுகள் மற்றும் ரசாயன தொழிற்சாலைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து அபாய நிலையை கருத்தில் கொண்டு அம்மாநில கவர்னர் கேத்தி ஹோச்சுல் அவசர நிலையை அறிவித்துள்ளார். சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் டாஸில் தோற்றாலும் புதிய சாதனையை படைத்துள்ளார் ரோஹித் சர்மா. துபாயில் சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் நியூசிலாந்தை india எதிர்கொண்டது. உலக கிரிக்கெட் ரசிகர்களின் ஆஸ்தான போட்டியான இதில் இந்திய அணி டாஸில் தோற்றது. இதனால் ரசிகர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். டாஸில் india தோற்றுவிட்ட போதிலும் அதில் ஒரு சத்தமில்லாமல் ஒரு சாதனையை செய்து முடித்திருக்கிறார் கேப்டன் ரோஹித் சர்மா. கேப்டனான அவர் எதிரணியினருடன் விளையாடும் போது நேற்றைய ஆட்டத்துடன் சேர்த்து தொடர்ந்து பன்னிரண்டாவது முறையாக டாஸில் தோற்றிருக்கிறார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.